இனி வருகின்ற காலம் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கடந்த ஆறு ஏழு ஆண்டு காலமாக பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகள், குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இது நாள் வரையிலும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ரிஷபராசி அப்படிங்கிறது சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்த ராசி என்பதனால ரொம்ப அதிர்ஷ்டம் இவங்கக்கிட்ட நிறையவே இருக்கும் அப்படின்னு பல பேர் சொல்லியிருப்பீங்க. ஆனால் குடும்ப வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஏற்றங்களையும் ஏமாற்றங்களையும் அடிக்கடி சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் உங்களுக்கு அமைந்துடும். இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்கிறதுக்கு. இதனால் என்னென்ன மாற்றங்களை இந்த ரிஷபராசி அன்பர்கள் சந்திக்க இருக்காங்க, இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு லாபகரமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க, நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து இரண்டரை ஆண்டு காலம் எப்படி அமைந்திருக்கு, இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வேத சாஸ்திரத்தில் ஒரு பகுதியாக திகழக்கூடியது தான் ஜோதிட சாஸ்திரம். நவகிரகங்கள் குறித்தும் அதில் எழுதப்பட்டிருக்கு. இந்த ஒன்பது கிரகங்களும் பனிரெண்டு ராசிகளும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் அதிபதியாக திகழ்கின்றவர். அவற்றுள் ஒன்பது கிரகங்களும் குறிப்பிட்ட ஒரு கால இடைவெளியில் ராசியையும் நட்சத்திரத்தையும் மாற்றி மாற்றி இடம்பெயர்ச்சியாக இருக்கிறார். அந்த வகையில் சனி பகவான் இரண்டரை ஆண்டுக்கு ஒரு முறை வந்து தன்னுடைய ராசியை மாற்றுவார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் தன்னுடைய சொந்த ராசியான கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இடம்பெயர்ச்சியாக இருக்கிறார். இது பல ராசிக்காரங்களுக்கு பாதகமாகவும் சில ராசிக்காரங்களுக்கு யோகமாகவும் அமைந்திருக்கு. அந்த வகையில் நட்சத்திரங்களை குறித்து ப தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இந்த சனி பெயர்ச்சியின் மூலிமா கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசியில் ரோகிணி, மிருகசீடம், கார்த்திகை மூன்று நட்சத்திரங்களும் இருக்குது. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பதினொன்றாவது வீட்டில் சனி அமைய இருப்பதனால வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடந்த ஆறு ஏழு வருடங்களாகவே நிறைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், குடும்பத்தில் நிறைய இன்னல்கள், நிறைய ஏமாற்றங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரிஷபராசிக்கு மிக சாதகமான பலன்கள்லாம் இந்த ஆண்டில் கிடைக்கும். ரிஷபராசியில் அனைத்து கனவுகளும் நனவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இனி வருகின்ற காலகட்டம், குறிப்பாக மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் வருகின்ற காலம் ரொம்ப சந்தோஷமான காலகட்டமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருந்த நீங்கள் மூன்று நட்சத்திரங்களும் அதிலிருந்து விடுபட இருக்குது. சனி மீனத்திலிருந்து கால இடைவெளியில் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே எந்தவித பாதிப்பையுமே நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு தராது. அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் லாபஸ்தானத்தில் வரும்போது நிறைய நற்பலன்களை வழங்குவார் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். பதினொன்றாம் இடம் என்பது வெற்றியே தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துக்கு சனி பகவான் வர இருக்கிறதுனால நல்ல யோகமான காலகட்டமாக நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகக்கூடிய இந்த காலகட்டம் ரொம்ப யோகமான காலகட்டமாக நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மகர ராசியும் ஏழரை சனியோட பிடியிலிருந்து முழுமையாக வெளிவர இருக்குது. கும்பராசிக்கு பாதச்சனியாகவும், மீனராசிக்கு ஜென்ம சனியாகவும், மேசராசிக்கு விரயச்சனியாகவும் சனி பகவான் மாற இருக்கிறார். நம்மளுடைய ரிஷபராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு வருவதனால சனி பகவானால் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற இரண்டரை ஆண்டு காலமும் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு நிறைய நற்பலன்கள் சனி பகவானால் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அதே மாதிரி வியாபாரத்துலேயும் தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பெரிய அளவு வித்தியாசத்தை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல சாதகமான பலன் இந்த ஆண்டில் கிடைக்கும். ரிஷபராசிக்கு சனி பகவானே யோகாதிபதியாகவும் விளங்கக்கூடியவர். ரிஷபராசிக்கு ஒன்பது மற்றும் பத்தாவது இடத்திற்கு அதிபதியாக சனி பகவான் தொடர்ந்து நற்பலன்களையே வழங்க இருக்கிறார். பாக்கிய அதிபதியான சனி பகவான் மூலம் பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியத்தின் மூலமாகவும் நிறைய நன்மைகள் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் கிடைக்க இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிதி சார்ந்த விவகாரங்களிலிருந்து இது நாள் வரையிலும் பட்ட கஷ்டங்கள், பிரச்சனைகள் இதில் இருந்து விடுபடக்கூடிய ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடன் இருக்குது அப்படின்னா அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான காலம் இனி வருகின்ற காலம் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். வங்கியில் கூட ஒரு சிலர்லாம் கடன் வாங்கிட்டு அந்த கடனை அடைக்க முடியாத நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனை எல்லாமே இனி உங்களை விட்டு விலக போகுது அப்படின்னே சொல்லலாம். அடுத்த ரெண்டு ஆண்டு காலமும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதிகமாக முயற்சி செய்து நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். பணி செய்கிற இடத்துல கூட இதுவரையிலும் இருந்த சங்கடங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே மாறி நல்ல ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உயர்கல்வியில் இருக்கிறவங்க, வேலைக்காக முயற்சி செய்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாம் நல்ல ஒரு யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு. வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஒரு சில ரிஷபராசி அன்பர்கள்லாம் வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு முயற்சி எடுத்துகிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக முயற்சி எடுங்க. கண்டிப்பாக அந்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடல் தாண்டி செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தையும் வெற்றியையும் தேடித்தரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சொந்த தொழில் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக செய்யுங்க. அந்த தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க, நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு திட்டமிடுறவங்க கண்டிப்பாக திட்டமிட்டு நீங்கள் ஒவ்வொரு செயலையும் செஞ்சீங்க அப்படின்னா அதில் நல்ல ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா லாபஸ்தானத்தில் சனி பகவான் மூன்றாம் பார்வையால் ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த டைமு வெற்றியாகக்கூடிய காலகட்டமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரிஷபராசிக்கு ஐந்தாம் வீட்டில் சனியோட பார்வை இருக்கிறதுனால முன் ஜென்மத்தில் செய்த நல்வினைகள் எல்லாமே இந்த டைமில் நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். நாம் செய்த நல்ல பெயர்களும் நம் முன்னோர்கள் செய்த நல்ல பெயர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். சனி பகவான் அப்படிங்கிறவர் கர்மம் மற்றும் நீதிகளுக்கு சொந்தக்காரர். அதனால் ஒவ்வொருத்தரும் அவங்க ஏற்ற கர்ம பலன்களுக்கு ஏற்ப பலன்களை வாரி வழங்கக்கூடியவர் சனி பகவான். ஒன்பது கிரகங்களில் சனி மிக முக்கியமான கிரகமாக கருதப்படுது. ஒன்பது கிரகங்களில் சனி பகவான் மிகவும் மெதுவாக நகரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு ராசியிலிருந்தும் இன்னொரு ராசிக்கு மாற கரெக்டாக ஒரு ரெண்டரை ஆண்டு காலம் ஆகும். சனி பகவான் அனைத்து வகையான செயல்களுமே அனைத்து ராசிக்கும் அறிகுறிகளையும் பாதிக்கக்கூடியது. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ராசிக்கு தான் இந்த பயிற்சியாக இருக்கிறாங்க. இப்போ கும்பத்துல இருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். அதே மாதிரி விரயச்சனி வந்து மீனத்திலிருந்து மேசத்துக்கு பெயர்ச்சியாக இருக்குது. அவங்களுக்கு தான் தாக்கத்தை ஏற்படுத்தும், மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். எல்லா ராசிக்காரங்களுக்கும் எல்லா விதமான கிரக பயிற்சியின் போதும் எல்லா மாற்றத்தையும் ஏற்படுத்தும். அதனால் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு சில மாற்றங்கள் இந்த ஆண்டில் நடக்கும். இந்த சனி பயிற்சி உங்களுக்கு லாபசனியாக அமைந்திருக்கிறதுனால ரொம்ப யோகமான காலகட்டமாக அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொடங்குற தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் நல்ல ஒரு வளர்ச்சியை தேடித்தரும். கடந்த ஆறு ஏழு ஆண்டுகளாக நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த இரண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்.